பொறுமையோடு விசுவாசத்தோடு விசுவாசம் குறையாம உறுதியா காத்திருக்கும் போது நிச்சயமாக அவர் செய்வார். இந்த பெண்ணும் நிச்சயமா அவர் செய்வாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அவர் முன்பதாக நின்று கொண்டிருக்கிறாள். அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்லன்னு சொன்ன பிறகும் கூட அவர் என்ன சொல்றா, கரெக்டு தான் ஆண்டவரே, நீங்க சொல்றது கரெக்டு தான். அவளுடைய வார்த்தை இந்த இடத்துல எவ்வளவு நிதானமா பேசுறா. நம்மளா இருந்தா டென்ஷன்ல கோவப்படுவோம், ஆனா அவ வந்து கோவப்படல, ரொம்ப நிதானமா பேசுறா. உண்மைதான் ஆண்டவரே நீங்க சொல்றது, ஆனாலும் எஜமான் சாப்பிடும்போது, மேஜையில உட்கார்ந்து எஜமான் சாப்பிடும்போது சில துணிக்கைகள் கீழே விழும் இல்லையா, அப்போ மேஜைக்கு கீழே இருக்கிற அந்த நாய்க்குட்டிகள் அந்த துணிக்கைகளை சாப்பிடுமே, அது போல அந்த கீழே விழுற துணிக்கையை போல எனக்கு நீங்க உதவி செய்யலாமே அப்படின்றத போல அவ கேக்குறா. அந்த சிறிய துணிக்கை எனக்கு போதும், நீங்க கொடுக்குற அப்போ எனக்கு வேண்டாம், நீங்க கொடுக்குற அந்த சிறிய துணிக்கை, எஜமானுடைய மேஜையிலிருந்து விழுகிற அந்த சிறிய துணிக்கை எனக்கு போதும், என் மகளை அது குணமாக்கும் என்று விசுவாசிக்கிறார். அப்படி பேசும்போதே இயேசு கிறிஸ்து அதுல ரொம்ப மனமகிழ்ச்சி அடைகிறார். அவருக்கு அவ சொன்ன அந்த வார்த்தை ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உடனே இயேசு அவளை பார்த்து பாராட்டுறாரு, உன் விசுவாசம் பெரிது. எப்படி சொல்றாரு, உன் விசுவாசம் பெரிது. அந்த மாதிரி சர்டிபிகேட் வாங்குறது எவ்வளவு கஷ்டம் இல்ல, உன் விசுவாசம் பெரிது அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை அவர் பாராட்டுகிறார். அதனால நீ விரும்புகிறபடி உன் மகள் சுகமானாள் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான், வேற எதுவுமே சொல்ல. இந்த வார்த்தை சொல்றதுக்கு அவர் இவ்வளவு நேரம் இவ்வளவு இழுத்தாரு, வாயே திறக்காம இவ்வளவு அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறம் சீஷர்கள் சொல்றாங்க, அதுக்கப்புறமா பேசுறாரு. முடியாது முடியாதுன்னு சொல்லி மறுத்தும் அந்த பெண் விடாமல் அவரை பற்றி கொண்டபடியினாலே கர்த்தர் அவளுக்கு அவள் விரும்புகிறபடி ஆக கடவுதுன்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்ல, உன் விசுவாசம் பெரிதுன்னு சொல்லி அவளை பாராட்டுறாரு. இயேசு ஒருபோதும் யாரையும் வெறுப்பது கிடையாது. அவர் அவ வந்து புறஜாதி அப்படின்றதுக்காக அவளுக்கு ரிப்ளை பண்ணலன்னு அர்த்தம் கிடையாது. அவளுடைய அந்த விசுவாசத்தை அவருடைய சீஷர்களுக்கு காண்பிக்கணும், நமக்கு காண்பிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர் அந்த இடத்துல பொறுமையோட காத்திருந்தார். அவளுக்கு முரண்பாடான வார்த்தைகளை சொல்றாரு. ஆனாலும் அந்த பெண் என்ன பண்ணல, அவளுடைய காலை பின்னாடி வைக்கல, திரும்பி வீட்டுக்கு போகல, அங்கேயே நின்று அவளுடைய அந்த ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொண்டுதான் திரும்ப போகிறாள். கர்த்தர் இன்னைக்கும் யாருடைய ஜெபத்துக்கும் முதலே கொடுக்க மாட்டேன்னு சொல்றதே கிடையாது. அவருடைய சித்தத்தின்படி நீங்க கேட்கும் போது அவர் நிச்சயமாக பதில் தருகிறவரா இருக்கிறார். சில ஜெபத்துக்கு உடனே பதில் வரும், நல்லா கவனிங்க. சில ஜெபத்திற்கு உடனே பதில் கிடைக்கும், சில ஜெபத்திற்கு பதில் தாமதமாகும், நிச்சயமாக தாமதமாகும். அதற்கு ரெண்டு காரணம். ஒண்ணு, நம்முடைய விசுவாசம் பெருகணுன்றதுக்காக தாமதமாகும். இன்னொன்னு, அவருடைய வேலை இன்னும் வரவில்லை.
கானா ஒரு கல்யாணத்துல திராட்சை ரசம் காலி ஆயிடுச்சு. அப்போ வந்து மரியாள் இயேசு இடத்துல சொல்றா இல்லையா, ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ இயேசு என்ன சொல்றாரு, என் வேலை இன்னும் வரவில்லைன்னு சொல்றாரு. அப்போ அவருடைய வேலை வந்தாதான் அந்த அற்புதத்தை நம்மளுடைய வாழ்க்கையில செய்ய முடியும். நம்மளுடைய ஜெபத்திற்கான பதிலை அவரால் கொடுக்க முடியும். மரியாள் வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி திராட்சை ரசம் காலி ஆயிடுச்சு, ஏதாவது பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இயேசு உடனே சரி செய்யறம்மான்னு சொல்லல. அவங்க அம்மாவா இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ண, என்னுடைய வேலை இன்னும் வரலன்னு சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துல இருந்த கச்சாடிகள் எல்லாம் தண்ணி, வெறும் தண்ணி தான் நிரப்ப சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் அது திராட்சை ரசமா மாறுது இல்லையா. இப்ப எடுத்துன்னு போய் இத பந்தி பரிமாறுங்கன்னு சொல்லும் போது அந்த பந்தியில ஊத்தும் போதுதான் அது திராட்சை ரசமா மாறுது. அது போல நம்ம ஜெபிச்ச உடனே பதில் கிடைக்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா எல்லா நேரத்திலையும் கர்த்தரிடத்துல இருந்து உடனே பதில் கிடைக்காது. கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணணும். மனம் தளர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, விசுவாசத்துல உறுதியா இருங்க. எப்படி யோபு விசுவாசத்துல உறுதியா கடைசி வரைக்கும் அவன் உறுதியா இருந்தான். அவனோட தேவனை தூஷிக்கல இல்லையா, தேவனை தூஷிக்காம உறுதியா இருந்தான். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில தயவு செஞ்சு தேவனை தூஷிக்க மட்டும் செய்யக்கூடாது. தேவனை தூஷித்தா அது சாத்தானுக்கு பிரியமான காரியமா இருக்கும். நம்ம தேவனை ஆராதிக்கணுமே தவிர தேவனை தூஷிக்க கூடாது. தேவனை ஆராதித்து அவருக்காக தொடர்ந்து விசுவாசத்தோடு காத்திருக்கும் போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் நல்லவர்.